தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பில் கோவையில் ஆர்ப்பாட்டம். மதுவினால் இளம் விதவைகள் உருவாகின்றன என சொன்ன ஆளை தமிழ்நாட்டில் காணவில்லை என்று தெரிவித்தனர். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பில் கள்ளச்சாராய மரணங்களை தடுக்க திமுக அரசு முன்வர வேண்டும் எனவும் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா தலைமையில் கோவை மண்டல தலைவர் சுதர்சன் முன்னிலையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வியாபாரிகள் உள்பட ஏராளமானோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். கள்ளச்சாராயத்தினால் தமிழ்நாட்டில் பல உயிர்கள் பறிபோய்விட்டது என்றும் கள்ளச்சாராயத்தை குடிக்க ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கி வருகிறது. மது பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு அமைத்து அவர்களை திருத்த வேண்டும் எனவும் மதுவினால் அடிமையாக இருப்பவர்களை பாடம் எடுத்து முழுமையாக சரி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் போதைப் பொருள் கஞ்சா பழக்கம் அதிகரித்து வருவதாகவும் அதனை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
பயப்படுவான் இல்ல. கேரி பேக் போடுறாங்க. கேரி பேக் வச்சிருந்தா கடைக்கு ஃபைன். ஏன் கொண்டு போற ஐநூறு ரூபா போடாதீங்க, ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் போடுங்க. கொண்டு போறாங்க கையில அவனை பிடிங்க, அவனுக்கு ரெண்டாயிரத்துக்கு போடுங்க, கடைக்கு ரெண்டாயிரத்துக்கு போடுங்க. அப்ப அவன் கேரி பேக் கேட்பானா? கேட்க மாட்டான். இதெல்லாம் ஏன் சொல்றது இந்த இடத்துல? இது அரசாங்கம் போர்ப்படை தளபதிகளாகவும் சிப்பாய்களாகவும் நாங்கள் அனைத்து மாநில மாநிலம் முழுவதும் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளோம். காப்பீட்டு பாய்ந்திருப்போம். ஏன்னு சொன்னா நாங்க நல்லதுக்கு தான் எனக்கு பயன்படுத்துறாங்க. போதையை போட்டு போய் லஞ்சம் கேட்கலாம், டபுளா வட்டி கொடுக்குறான். இந்த அரசாங்கம் என்ன நினைக்கிட்டு இருக்கு? ஆறு மாசம் மேனேஜ்மெண்ட் கேஸ் கொடுத்துருக்கா? எங்களுக்கு பணம் வேண்டாம், எங்களுக்கு பணம் வேண்டாம். எங்க வியாபாரம்.
காத்திடு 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 காத்திடு, தமிழக மக்களை காப்பாத்து காப்பாத்து, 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 கள்ளச்சாராய மரணத்திலிருந்து காப்பாத்திடு.